வணக்கம் மக்களே, இது உங்கள் Social Trend Tamil. சினிமா உலகத்துல இன்னைக்கு என்னெல்லாம் பயங்கரமான அப்டேட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல நம்ம சிம்பு பத்தி ஒரு முக்கியமான விஷயம். சிம்பு இப்போ கரெக்டா ஷூட்டிங் வர்றாருன்னு தெரிஞ்சதும் பல பெரிய இயக்குனர்கள் அவர் பின்னாடி கியூல நிக்கிறாங்க. ஏ ஆர் முருகதாஸ் கூட பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா சிம்புவோட ஆசை என்னவோ சங்கர் சார் மாதிரி இன்னும் பெரிய லெவல் இயக்குனர்கள் கூட படம் பண்ணணுங்கிறது தான் போல. அதே நேரம் ஹெச் வினோத் கூடவும் ஒரு ப்ராஜெக்ட் அமைய வாய்ப்பு இருக்காம். சிம்பு ஒரு திறமையான நடிகர். இந்த வாய்ப்புகளை அவர் சரியா பயன்படுத்திக்கிட்டா அவரோட கேரியர் அடுத்த கட்டத்துக்கு போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அடுத்து சிவகார்த்திகேயன் மற்றும் ஐசரி கணேஷ் சந்திப்பு பத்தி ஒரு பேச்சு ஓடுது. இது சிபி சக்கரவர்த்தி படம் தொடர்பானதுன்னு நினைச்சோம். ஆனா அது வெறும் தனிப்பட்ட சந்திப்பு தானாம். சிபி சக்கரவர்த்தி எஸ்கே படம் ஜனவரி பத்தொன்பதுல ஆரம்பிக்க போகுது. ஆனா அங்க ஒரு சின்ன சிக்கல். இந்த படத்துக்கு ஃபண்டிங் பண்ற கோல்டு மைன் மனிஷ் சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்காராம். அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண எஸ்கே மறுக்கிறாராம். ஒருவேளை இது ஒத்து வரலைனா வேற ஒரு பார்ட்னரோட இந்த படத்தை ஆரம்பிக்கவும் வாய்ப்பு இருக்கு. லலித்குமார் தயாரிப்புல அவரோட பையன் அக்ஷய் குமார் நடிச்ச சிறை படம் இப்போ தேட்டர்ல செமையா ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன படத்துக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சது பெரிய விஷயம். லலித்குமார் இப்போ தன்னோட பையனை ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மட்டும் இல்லாம நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள்ல நடிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால வெற்றிமாறன், லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்பராஜ்னு பெரிய லிஸ்டே வச்சிருக்காரு. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, சூர்யா கைவிட்ட புறநானூறு படத்துக்காக அவர் ஏற்கனவே ஒரு பத்து கோடி ரூபாய் வரை செலவு பண்ணியிருக்காராம். அதுல ஒரு நாலு கோடி மட்டும் திரும்ப வந்திருக்காம். மீதிய அவர் பெருந்தன்மையா விட்டுட்டாராம். அங்க கண்காட்சிக்காக போடப்பட்ட செட்கள் கூட சூர்யாவோட செலவுல உருவானதுதான். கடைசியா தமிழ் சினிமாவின் பிரம்மாண்டமான ஜெயிலர் டூ அப்டேட். நெல்சன் ஏற்கனவே முதல் பாகத்திலேயே ஷாருக் கான் கிட்ட ஒரு கேரக்டர்ல நடிக்க கேட்டிருக்காரு. அப்போ அவர் மறுத்துட்டாரு. அப்புறம் கூலி படத்துல லோகேஷ் கேட்டப்பவும் மறுத்துட்டாரு. இப்போ மறுபடியும் ஜெயிலர் டூக்காக ஷாருக் கான் கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த முறை அவர் ஓகே சொல்ல வாய்ப்பு அதிகமா இருக்காம். இது மட்டும் இல்லாம வேல்ஸ் நிறுவனம் இப்போ ஏவிஎம் மாதிரி ஒரு பெரிய ஸ்டுடியோவா மாற பிளான் பண்றாங்க. இதோட சிஇஓவா நடிகர் அருண் பாண்டியன் பொறுப்பேற்க போறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.